7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
இந்தியாவோடு சேர்த்து சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தான் தற்போது எந்த நிலையில் உள்ளது என்பதையும் இந்தியா எத்தகைய வலுவான நிலையில் உள்ளது என்பதையும் ஒப்பிட்டாலே கடந்த 70 ஆண்டுகளில் நாட்டிற்கு காங்கிரஸ் என்ன செய்தது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் நடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, 70 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி செய்த தவறுகளை சரி செய்வதற்கே 10 ஆண்டுகள் பாஜகவிற்கு தேவைப்பட்டது என்று குற்றம் சாட்டியிருந்தார். பிரதமரின் கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் கேரள மாநிலம் பந்தனம்திட்டாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரியங்கா காந்தி, 70 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியினர் என்ன செய்தார்கள் என பாஜகவை சேர்ந்தவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். வலுவான துடிப்பான ஜனநாயகத்தை காங்கிரஸ் இந்தியாவில் உருவாக்கி வைத்துள்ளது என்பதே மிகப்பெரிய சாதனை என்று தெரிவித்தார். மேலும் இந்தியாவோடு சேர்த்து சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தான் தற்போது எந்த நிலையில் உள்ளது என்பதையும் இந்தியா எத்தகைய வலுவான நிலையில் உள்ளது என்பதையும் ஒப்பிட்டாலே கடந்த 70 ஆண்டுகளில் நாட்டிற்கு காங்கிரஸ் என்ன செய்தது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்று பிரதமரின் பேச்சுக்கு பிரியங்கா காந்தி பதிலடி கொடுத்துள்ளார்.